Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 31-12-2023 AK 632 Akshaya lottery இன்றைக்கி எந்த மாவட்டம் first prize second prize win பண்ணிக்குது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 31-12-2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு அடிச்சுக்க வேறு எந்த மாவட்டமுமே கிடையாது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது நம்ம பாலக்காடு. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்தூர். அது சித்தூரில் இன்றைக்கி Akshaya lottery first prize win பண்ணது பார்த்திங்கன்னா அக்ஷயா lottery ஏஜென்சியாக தான். பாலக்காட்டில் சித்தூரில் இருக்கிற அக்ஷயா lottery ஏஜென்சி தான் 70 லட்சத்துக்கான முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AN 450400, AN 450 400. இது கெஸ்ஸிங் மாதிரியே வருது, பட் இதுக்கு எல்லாமே கால்குலேஷன் தான். அது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஓகே, அப்புறம் ஃபஸ்ட்டு வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AN 450400 இதான். அதே மாதிரி செகண்ட் prize வின் பண்ணது பார்த்திங்கன்னா Thiruvananthapuram district Lakshmi lucky centre Karamana இந்த ஏரியாவில் இருக்கிறதா திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த ஏரியாவில் இருந்த 5 லட்சத்துக்கான prize செகண்ட் prize வின் பண்ணியிருக்கு. என்ன நம்பர் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா AN 366759, AN 366759. இன்றைக்கி ஃபஸ்ட் prize செகண்ட் prize ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்ன சீரியல் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா AN அப்படிங்கிற சீரியல் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கான prize பார்த்தீங்கன்னா 4 prize பார்த்தீங்கன்னா திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. திருச்சூரில் பார்த்தீங்கன்னா 3 திருச்சூர் வின் பண்ணியிருக்கு, ஒரு இரிஞ்சாலக்கூடா வின் பண்ணியிருக்கு. ஓகே, இன்றைக்கி திருச்சூர் பாலக்காடு ரெண்டுமே அதிகமாக வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 1 லட்சத்துக்கான prize திருவனந்தபுரத்தில் நெய்யாட்டிங்கரா 1 வின் பண்ணியிருக்கு, புனலூர் 1 வின் பண்ணியிருக்கு, இடுக்கி 1 வின் பண்ணியிருக்கு, எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு, வடகரா 1 வின் பண்ணியிருக்கு, 1 வின் பண்ணியிருக்கு, பத்தனம்திட்டா 2 வின் பண்ணியிருக்கு, பத்தனம்திட்டா 1 அடூரில் 1 2 வின் பண்ணியிருக்கு. அடுத்து கோட்டயம் ஒரு prize வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காடு வந்து அடிக்கடி இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100க்கு 70% பார்த்தீங்கன்னா பாலக்காடு தான் வின் பண்ணியிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வின் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரம் மற்ற டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வருது. ஓகே, இப்போ நீங்கள் இத்தனை நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன் மற்ற டிஸ்ட்ரிக்ட் தான் எக்ஸ்மஸ் NEW YEAR பம்பராக இருந்தாலும் சரி வேறு எந்த பம்பராக இருந்தாலும் சரி அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான். அதே மாதிரி டெய்லி lottery ticket டும் பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக வின் பண்ண ஆரம்பிச்சிச்சு நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட். ஓகே, இது பாலக்காடு திருச்சூர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரீஜனில் வருது. ஸோ அது இல்லாமல் சேல்ஸும் பார்த்திங்கன்னா இங்கே தான் அதிகம் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த டைம் XMAS NEWYEAR பம்பருக்கும் பார்த்தீங்கன்னா பத்தனம்திட்டா தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தேன். பட் இந்த டைம் இது எல்லாம் prize விழுகிறத பார்த்துட்டு இந்த டைம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விழுகிறதுக்கு சான்ஸு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் பாலக்காடு திருச்சூர் தான் இருக்குது. பாலக்காடு தான் அதில் நம்பர் 1 இருக்குது. அப்புறம் தான் திருச்சூர், அதுக்கப்புறம் தான் பத்தனம்திட்டாவே வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் lottery ticket எடுக்க விரும்புனா நீங்கள் பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் போய் எடுத்துக்கங்க. ஏன்னா அங்கே தான் இப்போ நிறையா விழுந்துட்டுருக்கு. அதில் சித்தூர் ஏரியா பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப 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 அதிகமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. சித்தூர்லாமும் பாலக்காட்டிலையும் விழுந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் பாலக்காடு சித்தூர் எங்கே வேணாலும் போய் எடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு NEW YEAR என்ன விழுகும் அப்படிங்கிறத பற்றி நான் என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக 2023 2024 இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் நம்பர் பார்த்தீங்கனாலும் விடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 31-12-2023 AK 632 Akshaya lottery இன்றைக்கி எந்த மாவட்டம் first prize second prize win பண்ணிக்குது அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 31-12-2023 ஞாயிற்றுக்கிழமை முதல் பரிசு மற்றும் இரண்டாம் பரிசு எந்த மாவட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலக்காடு அடிச்சுக்க வேறு எந்த மாவட்டமுமே கிடையாது அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்குது நம்ம பாலக்காடு. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சித்தூர். அது சித்தூரில் இன்றைக்கி Akshaya lottery first prize win பண்ணது பார்த்திங்கன்னா அக்ஷயா lottery ஏஜென்சியாக தான். பாலக்காட்டில் சித்தூரில் இருக்கிற அக்ஷயா lottery ஏஜென்சி தான் 70 லட்சத்துக்கான முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AN 450400, AN 450400. இது கெஸ்ஸிங் மாதிரியே வருது, பட் இதுக்கு எல்லாமே கால்குலேஷன் தான். அது என்னங்கிறத பின்னாடி பார்க்கலாம். ஓகே, அப்புறம் ஃபஸ்ட்டு வின் பண்ண நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா AN 450400 இதான். அதே மாதிரி செகண்ட் prize வின் பண்ணது பார்த்தீங்கன்னா Thiruvananthapuram district Lakshmi lucky centre Karamana இந்த ஏரியாவில் இருக்கிறதா திருவனந்தபுரம் டிஸ்ட்ரிக்டில் இந்த ஏரியாவில் இருந்து 5 லட்சத்துக்கான prize செகண்ட் prize வின் பண்ணியிருக்கு. என்ன நம்பர் வின் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா AN 366759, AN 366759. இன்றைக்கி ஃபஸ்ட் prize செகண்ட் prize ரெண்டுமே பார்த்தீங்கன்னா என்ன சீரியல் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா AN அப்படிங்கிற சீரியல் தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே, இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கான prize பார்த்தீங்கன்னா 4 prize பார்த்தீங்கன்னா திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. திருச்சூரில் பார்த்தீங்கன்னா 3 திருச்சூர் வின் பண்ணியிருக்கு, ஒரு இரிஞ்சாலக்கூடா வின் பண்ணியிருக்கு. ஓகே, இன்றைக்கி திருச்சூர் பாலக்காடு ரெண்டுமே அதிகமாக வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 1 லட்சத்துக்கான prize திருவனந்தபுரத்தில் நெய்யாட்டிங்கரா 1 வின் பண்ணியிருக்கு, புனலூர் 1 வின் பண்ணியிருக்கு, இடுக்கி 1 வின் பண்ணியிருக்கு, எர்ணாகுளம் 1 வின் பண்ணியிருக்கு, வடகரா 1 வின் பண்ணியிருக்கு, 1 வின் பண்ணியிருக்கு, பத்தனம்திட்டா 2 வின் பண்ணியிருக்கு, பத்தனம்திட்டா 1 அடூரில் 1 2 வின் பண்ணியிருக்கு. அடுத்து கோட்டயம் ஒரு prize வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாலக்காடு வந்து அடிக்கடி இந்த மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 100க்கு 70% பார்த்திங்கன்னா பாலக்காடு தான் வின் பண்ணியிருக்கு. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய வின் பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா திருச்சூர் வின் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தான் திருவனந்தபுரம், மற்ற டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வருது. ஓகே, இப்போ நீங்கள் இத்தனை நாளாக நான் நினச்சிட்டு இருந்தேன் மற்ற டிஸ்ட்ரிக்ட் தான் எக்ஸ்மஸ் NEW YEAR பம்பராக இருந்தாலும் சரி, வேறு எந்த பம்பராக இருந்தாலும் சரி, அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட் தான். அதே மாதிரி டெய்லி LOTTERY டிக்கெட்டும் பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக வின் பண்ண ஆரம்பிச்சிச்சு நம்ம பாலக்காடு டிஸ்ட்ரிக்ட். ஓகே, இது பாலக்காடு திருச்சூர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சென்ட்ரல் ரீஜனில் வருது. ஸோ அது இல்லாமல் சேல்ஸும் பார்த்திங்கன்னா இங்கே தான் அதிகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டைம் எக்ஸ்மஸ் NEW YEAR பம்பருக்கும் பார்த்திங்கன்னா பத்தனம்திட்டா தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருந்தேன். பட் இந்த டைம் இது எல்லாம் ப்ரைஸ் விழுகிறத பார்த்துட்டு இந்த டைம் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா விழுகிறதுக்கு சான்ஸு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் பாலக்காடு திருச்சூர் தான் இருக்குது. பாலக்காடு தான் அதில் நம்பர் 1 இருக்குது. அப்புறம் தான் திருச்சூர், அதுக்கப்புறம் தான் பத்தனம்திட்டாவே வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் lottery ticket எடுக்க விரும்புனா நீங்கள் பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் போய் எடுத்துக்கங்க. ஏன்னா அங்கே தான் இப்போ நிறையா விழுந்துட்டுருக்கு. அதில் சித்தூர் ஏரியா பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப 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 அதிகமாக விழுக ஆரம்பிச்சிருச்சு. சித்தூர் இல்லாமல் பாலக்காட்டில் விழுந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் பாலக்காடு சித்தூர் எங்கே வேணாலும் போய் எடுக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு NEW YEAR என்ன விழுகும் அப்படிங்கிறத பற்றி நான் என்னோடய அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக 2023 2024 இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நீங்கள் நம்பர் பார்த்தீங்கனாலும் விடாதீங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஓகே, ஏதாவது அப்டேட் இருந்தால் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.